Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வீ நாங்கள் வந்து வீடியோஸ் போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஆர்மி செலெக்ஷனுக்காக ரேலிஸ்லாம் வந்து திருவண்ணாமலை, கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலியில் கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கொரோனா வைரஸினுடைய ஸ்ப்ரெட்டிங்காக நிறைய விஷயங்கள் வந்து தடை பண்ணியிருக்காங்க, கூட்டமாக அதிக இடத்துல கூடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ ரேலினாலே அங்கே வந்து நிறைய பேர் செலெக்ஷனுக்காக வருவாங்கன்னு தெரியும். ஸோ அதையும் தடுக்கணும், அங்கேயும் வந்து ரேலிஸ்லாம் கண்டக்ட் பண்ண வேணாம் அடுத்த ஒரு மாதத்துக்கு. அதாவது ஏப்ரல் மாதத்தில் என்னென்ன ரேலிலாம் பிளான் பண்ணியிருந்தீங்களோ, இந்தியா ஃபுல்லாக என்னென்ன ரேலிலாம் பிளான் பண்ணியிருந்தீங்களோ அதெல்லாம் வந்து போஸ்ட்போன் பண்ணிடுங்க. அதாவது வந்து இன்னும் தேதிகள் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே அது நான் அதனால தான் வந்து இந்தியன் ஆர்மியினுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், all requirement rallies planned in April twenty twenty have been postponed, fresh instructions will be issued later சொல்லியிருக்காங்க. அப்போது நமக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து மூணு ரேலி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஒன்று திருவண்ணாமலை, that means Chennai ஏஆர்ஓனுடைய ரேலி வந்து திருவண்ணாமலையிலையும், திருநெல்வேலி ப்ளஸ் கோயம்புத்தூர் ரேலி மூணு பிளான் பண்ணியிருந்தாங்க. இதில் இந்த ஏப்ரல் மாதம் நடக்கிறதா இருந்த ரேலி வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ரேலி தான். ஸோ அதுக்கான அப்ளிகேஷன்ஸ்லாம் தான் இப்போ ஆன் கோயிங்கில் இருந்தது. ஏப்ரல் மந்த் வந்து அதற்கான இது ரேலி வந்து நடக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலை ரேலி வந்து போஸ்ட்போன் ஆயிடுச்சுன்றதை அஃபிஷியல் வெப்சைட்டில் அவங்க கொடுக்க கொடுத்துட்டாங்க. ஸோ ஏப்ரல் மாதம் திருவண்ணாமலை ரேலி கிடையாது, அது இன்னொரு நாள் தள்ளி போக போகுது. மேபி அது மே அப்படி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, இல்லை ஏப்ரலுடைய எண்டில் கூட வரலாம். இந்த பிரச்சனைலாம் அடங்கிடுச்சுன்னா கண்டிப்பாக ஏப்ரலுடைய எண்ட் அல்லது மேலே வரலாம். ஸோ உங்களுக்கு டேட் வந்து நிறைய எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் ஃபிசிக்கல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக உள்ளே போகிறதுக்கான சான்ஸ் அதிகமாயிரும் சான்ஸ் அதிகமாகும். ஸோ இந்த டேட்டை வந்து போஸ்ட்போன் ஆனது உங்கள் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. உங்களுக்கு ஃபிசிக்கல் நல்லா பண்ணலாம். இன்னும் வந்து ரிட்டன் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ஃபிசிக்கல் முடிச்சிட்டாலே அடுத்த ரிட்டன் தான். ஸோ நம்ம இந்த இந்த மீன் வயல் இந்த டைமில் வந்து ஃபிசிக்கல் ஃபிசிக்கல் சப்போஸ் இல்லை, இப்போ எங்கள் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் வந்து கொஞ்ச நாள் ஒத்தி வச்சிருக்கோம். ஸோ அதனால அதுக்குள்ளே நாங்கள் ரிட்டன் எக்ஸாம்ஸ்க்கு வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ அதை படித்து வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஏப்ரல் மந்த் ஸ்டார்ட் ஆனே மறுபடியும் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகும்போது ஃபிசிக்கலுக்கு வந்து நீங்கள் நல்லா ட்ரைன் அப் ஆகிடுங்க. ஸோ தள்ளி போயிருக்கிறது நல்லதுக்குன்னு நினச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. Don't waste your time. Exam videos வந்து இனிமேல் ரிட்டன் எக்ஸாம்ஸ்க்கு வந்து டூ டேஸ் ஒன்ஸ் வந்து நாங்கள் வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்போம். ஆர்மி ஆகட்டும், நேவி ஆகட்டும், ஏர்ஃபோர்ஸ் ஆகட்டும், எல்லா இதுக்குமே வந்து டூ டேஸ் ஒன்ஸ் வீடியோஸ் போட்டுகிட்டே தான் இருக்க போகிறோம். ஸோ இதை பற்றின தகவல்கள் வந்து உங்களுக்கு உடனுடன் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் வந்து நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ பயந்துராமல் பிளான் வந்து தள்ளி போயிருக்கு, அவ்வளோதான். அதனால நம்ம வந்து ஃபிசிக்கலுக்கும் ரிட்டன் எக்ஸாமுக்கும் பிளான் பண்ணி படித்து ரெடியாக வச்சுக்கோங்க. மே மந்த் வரும்போது போயிட்டு நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த எக்ஸாம்ஸை நட கண்டக்ட் பண்ணி முடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.